ஏன்டா உனக்குலாம் வெக்கமாவே இல்லையாடா?
பார்த்தாலே எப்படா ஒருத்தனை பார்த்தா அடிக்கணும் போல தோணும்.
வேணா பாரு பாரு தம்பி.
இப்போ ரீசெண்டாக சைதை சாதிக்கின்ற திமுக கொத்தடிமை என்ன சொல்றான்னு பாருங்க.
அந்த மாதிரி இந்த புளுத்தி நேரா சிஎம் தானா?
கெட்ட வார்த்தைலாம் பேசுகிறேன் சொல் தெளியும் உங்கள் அப்பா. ஆ? ஆனா தப்பு தப்பு.
உங்களை மாதிரி ஆபாசமா பேச எங்களுக்கு தெரியும்.
உங்களை விட எனக்கு அது நல்லாவே வரும். வேணான்னு விட்டு வச்சிருக்கிறோம். அப்புறம் உங்களுக்கு நமக்கு என்ன வித்தியாசம்?
தாவேக்கால சேர்ந்தவங்க ஃபுல்லாக எப்படிப்பட்டவங்கன்னு இவர் சொல்றாரு, அதை பாருங்க.
இப்போ ஒருத்தன் சேர்ந்துக்கிறான் தெரியுமா, செங்கோட்டையன் ஒருத்தன் தமிழ்நாட்டில் கல்வி மந்திரியா இருந்தான். பொள்ளாச்சின்னு எழுதுறான்னா புள்ளத்தாச்சின்னு எழுதணும். திருட்டு லாட்ரி, பாண்டிச்சேரி சரக்கு, பொள்ளத்தாச்சி.
சரி, இப்போ நான் சொல்லவா திமுக இருக்க அமைச்சர்கள்லாம் எப்படிப்பட்டவங்கன்னு?
இந்த சொல்றேன் தெரிஞ்சுக்கங்க.
செந்தில் பாலாஜி பாட்டிலுக்கு 10 ரூபான்னு வச்சு வித்து பல்லாயிரம் கோடி கொள்ளையடிச்சிருக்காரு.
பாட்டிலுக்கு 10 ரூபா.
KN Nehru நகராட்சி நிர்வாகத்துறை ஊழல்ல அவர் ஸ்பெஷலிஸ்ட். வேலை வாங்கி தரேன்னு சொல்லிட்டு 1000 கோடிக்கு மேல ஊழல் பண்ணியிருக்காரு. மா சுப்பிரமணியம் மருத்துவத்துறை ஊழல், கிட்னி திருட்டு, இதற்கெல்லாம் பேர் போனவர். பொன்முடி இவர் பண்ணாத அட்டுழியமே இல்லை. சொத்து குவிப்பு, மணல் கடத்தல், இதுல ஒரு ஸ்பெஷலிஸ்ட். இன்னும் நிறைய திமுக அமைச்சர்கள் இருக்காங்க. இவங்க எல்லாத்தையும் வழி நடத்துறது ஸ்டாலின் தான்.